நல்லாடை ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் துவக்கி வைத்தார். சுகாதாரத்துறை சார்பில் டெங்கு காய்ச்சலை பரப்பக்கூடிய லார்வா புழுக்கள் உற்பத்தியாவதை தடுக்கும் விதமாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா நல்லாடை கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் திருவிளையாட்டம், ஈச்சங்குடி, அரசூர், கொத்தங்குடி, நல்லாடை உள்ளிட்ட ஊராட்சிகளை சார்ந்த பொதுமக்கள் பங்கேற்று மனுக்களை வழங்கினர். திட்டத்தில் 15 துறைகளை சார்ந்த 44 சேவைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கொசுக்களால் பரவக்கூடிய டெங்கு காய்ச்சலை தடுக்கும் விதமாக டெங்கு காய்ச்சலை பரப்பக்கூடிய கொசுக்கள் உற்பத்தியாகும் விதங்கள் குறித்தும், எந்தெந்த பொருள்களில் தண்ணீர் தேங்குவதால் கொசுக்கள் உற்பத்தியாகி டெங்கு காய்ச்சல் பரவும் என்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் டெங்கு காய்ச்சலை பரப்பக்கூடிய லார்வா புழுக்கள் மற்றும் கொசுக்களை பாட்டிலில் அடைத்து வைத்து பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தி சுகாதாரத்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
எடுத்துட்டீங்களா? தெரியுதா? தெரியுதா? அது குலுக்கி.